தமிழ் ஒலி செய்திகளுக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் மகேஸ்வரி. கடலூர் சிப்காட் பகுதியில் செயல்பட்டு வரும் தனியார் தொழிற்சாலையின் 6 லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட கழிவுநீர் சுத்திகரிப்பு தொட்டி வெடித்ததில் அருகிலுள்ள குடிகாடு கிராமத்தில் உள்ள 10க்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்தன. 100க்கும் மேற்பட்ட வீடுகளுக்குள் கொதிக்கும் நிலையில் இருந்த ரசாயன கழிவுகள் புகுந்து அப்பகுதியைச் சேர்ந்த 20க்கும் மேற்பட்டோருக்கு கண் எரிச்சல், வாந்தி, மயக்கம் உள்ளிட்ட பாதிப்புகள் ஏற்பட்டு அவர்கள் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். ரசாயன கழிவுநீர் புகுந்ததால் அங்கு வாழும் மக்கள் அனைவரும் வீடுகளை விட்டு வெளியேறியுள்ளனர். இந்த நிலையில் கடலூர் கிழக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் மாவட்ட தலைவர் அக்னி கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் கடலூர் கிழக்கு மாநகர தலைவர் கோ பிரவீன்குமார் முன்னிலையில் கடலூர் அரசு தலைமை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் மக்களை நேரடியாக சந்தித்து ஆறுதல் கூறினார். அப்போது சிகிச்சை பெற்று வந்த பொதுமக்கள் தங்களுக்கு உரிய சிகிச்சை அளிக்கப்படுவதில்லை எனவும் புதியதாக வீடுகள் கட்டி தர வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தனர். பின்னர் பாதிக்கப்பட்ட குடிகாடு கிராமத்துக்கு சென்று வீடுகளையும் பொதுமக்களையும் சந்தித்து ஆறுதல் கூறினார். இந்த நிகழ்ச்சியில் கடலூர் கிழக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
போங்க, உள்ள போங்க, உள்ள போங்க.
சரிங்களா?
நம்ம கட்சி விசுவாசி இவங்கெல்லாம்.
நிச்சயமா சரிங்களா?
ஆரம்பத்துல இருக்காங்க. சிலிண்டரெல்லாம் வாங்கி கொடுத்து
மாவட்ட தலைவர் என்ன பண்றாங்க? பிள்ளைங்களை என்ன பண்றாங்க?
பொண்ணு பிகாம் படிச்சிருக்கு.
சரிம்மா.
பையன்.